நீங்கள் அங்கீகாரம் பெற்று ஒரு அக்கவுண்டனாக மாற விரும்புகின்றீர்களா? இதற்கு ஓயல் தகமை மட்டுமே போதுமானது. அரசு அங்கீகாரம் பெற்ற ZIPS campus மூலம் வழங்கப்படும் AAT, NVQ level 5, diploma level போன்ற கற்கை நெறியில் இணைவதன் மூலம் நீங்களும் ஒரு அக்கவுண்டனாக மாறுவதற்கான வாய்ப்பு. ஏன் நீங்கள் ZIPS கேம்பஸை தெரிவு செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? இலங்கையில் அங்கீகாரம் பெற்ற சிறந்த விரிவுரையாளர்களால் கற்றல்கள் இடம்பெறும். இலங்கையிலேயே மிக குறைந்த கட்டணத்தில் சிறந்த டெக்னாலஜி வசதியுடன் கற்பதற்கான வாய்ப்பு. மாணவர்களாகிய உங்களுக்கு சிறந்த தொழில் வாய்ப்புகளை பெற்றுத் தருவதுடன் Chartered Accountancy, CMA, Certificate in Advanced Excel, Computerized Accounting and Web Development போன்ற ப்ரொஃபஷனல் கற்கை நெறிகளை எங்களிடம் கற்றுக்கொண்டு நீங்களும் பல்வேறு துறைகளில் பயணிப்பதற்கான வாய்ப்பு மற்றும் உங்கள் மேலதிக பட்ட படிப்பினை அரச பல்கலைக்கழகங்களில் தொடரும் வாய்ப்பு. நீங்களும் ஒரு அசோசியேட் அக்கவுண்டனாக மாற விரும்பினால் 077 41 46 430 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்கள் பதிவுகளை மேற்கொள்ளுங்கள் அல்லது www.zipscampus.lk என்ற இணையதளத்திற்குள் பிரவேசித்து உங்கள் பதிவுகளை மேற்கொள்ளுங்கள்.